சாய்ராம். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. உலகே மாயம், வாழ்வே மாயம், நிலையேது நாம் காணும் சுகமே மாயம், நாம் காணும் சுகமே மாயம், உலகே மாயம், வாழ்வே மாயம். ஆமாம், மாயம்தான். அது எத்தனை பேருக்கு தெரியுது? எல்லாமே மாயாவாக தான் இருக்குது. நான் இருந்து கொண்டு தானே இருக்கிறது உலகம், பார்த்து கொண்டு தானே இருக்கிறோம், அது எப்படி மாயை என்று இப்போ அறியாதவர்கள் கேட்பார்கள். ஒன்றும் எல்லோரும் அறிந்திருக்க வேண்டும் என்று இது இல்லை, அது கேள்வி பிறக்கத்தான் செய்யும். நாம் பிறந்து ஓரளவுக்கு வளர்ந்து எல்லாம் புரியும் பொழுது தானே அதையே பார்க்குறோம். அதே புரியும்போது பார்க்கும்போது பார்க்காமல் நம்மளுடைய இதுவே என்னமோ ஒன்று இந்த உலகத்தில் என்னமோ ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு அதை பண்ணிட்டு தான் இருக்கோம். எவ்வளோ பேர் இது உலகம், நம்ம யார், இறைவன் யாருன்னு நினைக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் பேர் தானே. அதிகபட்ச பேர் அப்படியே இந்த உலக நாட்டத்திலே தான் அப்படியே இருந்துகிட்ருக்கோம், அந்த மயக்கத்திலே தான் இருந்துகிட்ருக்கோம். மாயன்னா இருக்கிற மாதிரி இருந்து இல்லாமல் இருக்கிறது. அது நம்மளுக்கு வந்து இந்த இது சொல்லுவாங்க, அந்த வெயில் காலத்தில் வருமே மிராஜ், பேர் டக்குன்னு வர மாட்டேங்குது, காணல் நீர். ஒரு தார் ரோட்லேயோ இல்லைன்னா ஒரு பாலைவனத்துலேயோ போகும்போது தூரமாக பார்த்தா தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், எல்லாருமே அதை பார்த்துருப்போம். ஆனால் கிட்ட நெருங்க நெருங்க அது இருக்காது, மறுபடியும் அந்த தூரத்தில் இருக்கும். அதனால் இருப்பது போல் இருந்து இல்லாமல் இருப்பது அதுதான் மாயை. அது இந்த ஞானிகள் எல்லாம் உணர்ந்துருவாங்க, இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, எல்லாமே இறைவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு பேர் ஒரு தான் இருக்கே தவிர எல்லாமே பிரம்மம் தான் அப்படின்னு அவங்க உணர்ந்துருவாங்க. பக்தனும் எல்லாமே பகவான் தான் அப்படின்னு உணர்ந்துருவான். இது ரெண்டும் உணராதவங்க இதுதான் அப்படியே நிலையானது, இதுதான் நம்மளுக்கு ரொம்ப சுகத்தை கொடுக்க போகுது அப்படின்னு நினச்சிட்டு வலையில் விழுந்த மாதிரி இதுலேயே வந்து வந்து கிடக்கும். ஆனால் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் நமக்கு இறைவன் அந்த மனித பிறவியை கொடுத்துருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப பேருக்கு விளங்காது. இப்படி தான் ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு இன்னும் வாரிசு கிடையாது, ரொம்ப நல்ல மனுஷன்.
அவர் இருக்கிற என்ன பண்ணார், கொஞ்சம் செல்வத்தெல்லாம் எடுத்து ஒரு தண்டோரா போட்டார் மக்களுக்கு. இதேமாரி ராஜா ஒரு இதை திறந்து வைக்கிறார். அதில் நிறையா பொருள்கள், தங்கம், வைரம், வைடூரியம், அதேமாதிரி என்னென்ன நிறைய பொருள்லாம் குவிச்சு வச்சுருப்பார் ஒவ்வொரு இடத்துல. மக்கள் வந்து உள்ளே புகுந்து அவங்கவுங்களுக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத உரிமையை கொடுத்துட்றாரு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். ஒருத்தவங்க ஒரு 10 பவுன் செயின் எடுக்கணும்னு நினச்சாங்க, ஒருத்தவங்க தோடு எடுக்கணும்னு நினச்சாங்க, மூக்குத்தி எடுக்கணும்னு நினச்சாங்க, ஒருத்தர் எடுத்தாங்க. ஒட்டியானம் எடுத்தால் வெயிட்டு கூட இருக்குமே அப்படின்னு சில பெண்கள் நினச்சாங்க. அதேமாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு ஆசையோடு வந்தாங்க. அதை திறந்து விட்டார். எல்லோரும் போனாங்க. எல்லோரும் போய் அவங்கவுங்களுக்கு கிடைக்கிறத எடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா ராஜாவே யார் எடுத்துக்கிறா, எதை எடுத்துக்கிறாங்களோ அது அவங்களுக்கு சொந்தம்ன்ட்டார். அதனால் எல்லாருக்கும் சந்தோஷம். அதெல்லாம் பார்த்து யார் யாருக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. ராஜா எல்லாத்தையும் பார்த்து அப்படியே சிரிச்சிட்டு இருந்தார். அதில் ஒரு ஆள் மட்டும் எந்த இதுவும் எடுக்கிறதுக்கு போகல. நேராக ராஜா எங்கே உட்காந்துருக்காரோ அங்கே வந்தான். அங்கே வந்து நான் ராஜாவை வணங்கினான். அவர் காலை தொட்டான். உடனே ராஜாவுக்கு புரிஞ்சு போச்சு, இவ்வளோ பேர் என்னென்னத்தையோ தேடி போகும்போது இவன் நம்ம தான் வேணும் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிட்டான். நம்ம இருந்த அப்போ அதேமாரி ஒரு இது அவனுக்கு புரியல. அவனுக்கு எது அந்த பொருள் அது மேலே ஆசை இல்லை. இதெல்லாம் சொன்னார் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு அதேமாரி பண்ணான். அது எப்படி வேணாலும் நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். உயர்ந்த குணமுடையவனாக இருந்தான் அப்படின்னு எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். நிலையாமை புரிஞ்சவனாக இருக்கலாம், எல்லாம் மாயைன்னு புரிஞ்சவனாக இருக்கலாம். அதனால் இதெல்லாம் யாருக்கு சொந்தமோ அவனே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஒருவரும் அவருக்கு தோன்றிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அதனால் அவருக்கு ராஜாவுக்கு பிள்ளையும் இல்லாதனால அவர் என்ன பண்ணார், அந்த கதையை முடிக்கணும் இல்லையா, அதுக்காக சொல்கிறேன். அவர் அவனையே ராஜாவாக ஆக்கிட்டார், ராஜகுமாரன் ஆக்கி எல்லாம் கொடுத்துட்டாருன்னு வச்சு. இதை அப்படியே ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது இறைவன் நம்மளுக்காக இங்கே படைச்சி இங்கே இவ்வளவு நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கும் சுவைக்கிறதுக்கும் சுகம்படுறதுக்கும் எல்லாம் இவ்வளோலாம் படைச்சி வச்சுட்டு பார்த்துட்ருக்காரு. யாரானும் ஒருத்தரானோ நம்மளை பற்றி நினைப்பானா, அதை படைச்ச யார் என்ன ஏதுன்னு பற்றி நம்மளை பற்றி நினைப்பானா அப்படின்னு தான் அவனை தூக்கி நம்ம மடியில் வச்சுப்போம், அவனுக்கு நல்ல சாயுஜ்ய பதவியை கொடுத்துருவோம், நம்மளோட சேர்ந்தே இருக்கிற மாதிரி ஒரு இதை கொடுத்துருவோம்னு நினச்சிட்டு பகவான் படைச்சார். ஆனால் இங்கே வந்து அந்த மக்கள் மாதிரியே நம்ம பலர் பேர் ரொம்ப அதேமாரி இந்த உலகாயுத இன்பங்களை தேடியே அலைஞ்சு அலைஞ்சு அதேமாரியே இருந்துகிட்ருக்கோம். அதில் ஒருத்த மாதிரி தான் சில பேர் அது பல கோடியில் ஒருத்தர் ரெண்டு பேர் அதேமாரி உள்ளவங்க தான் என்னென்னு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு ஒன்று தன்னை அறிந்து பகவானை அறியறதல், இல்லை பகவானை அறிந்து தன்னை அறிதல், இல்லை எல்லாமே பகவான் தான் என்று புரிந்து கொள்ளுதல். அப்படி யாரோ வெகு சிலர் தான் இருக்கார். கீதையிலேயே ஸ்ரீகிருஷ்ணர் அப்படி தான் சொல்கிறார். எவ்வளவோ பல கோடி பேரில் ஒருத்தன் தான் என்னை நாடி வருவான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு இதுமாரி பிறவாமையை கொடுத்து என்னுடைய வச்சுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நிறைய மக்கள் இதேமாரி தான் இருக்காங்க. நம்ம அதேமாரி இல்லாமல் அந்த ஒருவன் மாதிரி அந்த ஒரு உயர்ந்த மனிதனோ அது என்ன வேணாலும் பேர் கொடுத்துக்கலாம் அவருக்கு, ஞானியோ பக்தனோ யோகியோ எது வேணாலும் பேர் கொடுத்துக்கலாம். அதேமாரி உள்ளவன் எப்படி ராஜாவே தொட்டு எல்லாத்தையும் அவனே பெற்றுக்கிட்ட மாதிரி நம்மளும் இந்த உலகத்தில் இருக்கும் மாயை என்ன புரிந்து கொண்டு இந்த உலக வாழ்க்கையில் இருந்து நம் கடமைகளை செய்து கொண்டு அப்படியே இருக்கும் பொழுதும் அந்த இறைவனையும் நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது நமக்கு நல்வாழ்வு கிடைக்கிறது. பகவானுடையமே கூட இருக்கும் பாக்கியம் கிடைக்கிறது. எல்லோரும் அதை விரும்பி அந்த நோக்கத்தில் நம் வாழ்வை சீராக்கிக் கொள்வோம் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு முடித்துக் கொள்கிறேன். ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.